அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த பயிர் தட்டைப்பயிரில் வந்து நம்ம புளிச்சாறுல ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த தட்டைப்பயிறு, புளி, அப்புறம் இது வந்து குழம்புத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மிளகு, தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம். இப்போ வந்து இந்த தக்காளியை நல்லா நம்ம உப்பு போட்டு கையிலேயே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தக்காளியை வந்து நல்லா கையாலேயே மசிச்சாச்சு. மசிச்சதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் சொன்னேன்ல, அந்த மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், புளி, உப்பு இதையும் நல்லா கையில் நல்லா நல்லா மசிச்சுட்டு அடுத்தது நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்துட்டு அதில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பயிர் ஃபஸ்ட்டு வந்து இந்த பயிரை போட்டு எண்ணெயில் வந்து நல்லா பொரியணும். இது நல்லா ஒரு மெரூன் கலராக வரவுமே நல்லா ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரவுமே நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த தட்டாம்பயிர் வந்து பொரிஞ்சிருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயம். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்னா தக்காளி, புளி, குழம்பு தூள் போட்டு அதையும் சேர்த்துடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா இது கொதிச்சு வரட்டும். மிளகு வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பொடி பண்ணி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு பச்சை வாசம் போயிடுச்சு. பச்சை வாசம் போனதுமே நம்ம இந்த மிளகு வந்து வறுத்து ஒன்றுக்கு ரெண்டாக நுணுக்கி இதில் வந்து போடணும். பயிர் போட்டோம்னா அந்த பயிர் வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். வெந்ததும் மிளகு வந்து நல்லா வறுத்து பொடிச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகு தான் இதுக்கு வந்து நல்லா காரமாக நல்லாயிருக்கும். மிளகு பொடி சேர்த்ததுக்கப்புறம் முட்டை லாஸ்ட்டாக இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ண போகிறோம். முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை வந்து இந்த மாதிரி ஒரு கொற்றால நம்ம உடச்சி ஊற்றி குழம்புல ஊற்றினோம்னா முட்டை நல்ல முட்டை எது கெட்ட முட்டை எதுன்னு தெரியாது. நம்ம டைரெக்டாக உடச்சி ஊற்றும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு கொட்டால உடச்சி ஊற்றினோம்னா முட்டை கெட்டு இருந்துச்சுன்னா நம்ம கீழே போட்டுடலாம். ஏன்னா இப்போ முட்டையெல்லாம் ஒரு சில முட்டையை கெட்டு போயிடுது. இப்போ நம்ம அப்படியே உடச்சி ஊற்றிட்டோம்னா நம்ம செஞ்ச குழம்புமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் எப்பயுமே முட்டையை வந்து தனியாக ஒரு கொட்டால ஊற்றிட்டு நம்ம குழம்புல சேர்க்குறதா இருந்தாலும் சரி, பொரியல் எதுலைனாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தட்டாம்பயிர் போட்ட புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.